முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிமுகப்படுத்திய ஆத்மா திட்டத்தின் கீழ் கோவையில் நடைபெற்ற சர்வதேச வேளாண் கண்காட்சியை 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பார்வையிட்டுள்ளனர். கோவை மாவட்ட சிறு மற்றும் குறு தொழில்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் இணைந்து கோவையில் கடந்த 17ஆம் தேதி சர்வதேச வேளாண் கண்காட்சியை தொடங்கியது. பீளமேட்டில் உள்ள கொடிசி அரங்கில் நடைபெற்ற இந்த கண்காட்சியில் ஜப்பான், பிரான்ஸ் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த வேளாண் நிறுவனங்கள் 280 அரங்குகளில் அதிநவீன வேளாண் கருவிகளை பார்வைக்கு வைத்திருந்ததுடன் நவீன சாகுபடி தொழில்நுட்பம் குறித்தும் செயல்முறை விளக்கமும் அளிக்கப்பட்டது. இதனை நாள்தோறும் ஏராளமான விவசாயிகள் ஆர்வமுடன் பார்வையிட்டனர். மேலும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிமுகப்படுத்திய ஆத்மா திட்டத்தின் கீழ் தமிழகம் முழுவதும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் கண்காட்சியை பார்வையிடுவதற்காக வரவழைக்கப்பட்டிருந்தனர். கடந்த 4 நாட்களாக நடைபெற்ற இந்த கண்காட்சியை 1,50,000 விவசாயிகள் பார்வையிட்டுள்ள நிலையில் 60 கோடி ரூபாய் வர்த்தகம் நடைபெற்றுள்ளதாக வேளாண் கண்காட்சி அமைப்பாளர்கள் தெரிவித்தனர். தமிழகத்தில் வேளாண்மை துறையில் இரண்டாம் புரட்சியை ஏற்படுத்த பல்வேறு சிறப்பு திட்டங்களை அமல்படுத்தி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு விவசாயிகள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
அக்ரி இன்சூரன்ஸ் விவசாய கண்காட்சி 17ஆம் தேதி தொடங்கி இன்று வரை நடந்துட்டு இருக்கேன் கோயம்புத்தூர் கொடிசியால. இதுல வந்து 6 நாடுகள்ல இருந்து பங்கேற்றிருக்காங்க. இத்தாலி, ஜெர்மன், பிரான்ஸ் போன்ற நாடுகள்ல இருந்து பங்கேற்றிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா 1,30,000 விவசாயிகள் வந்து பார்த்து பயன்பெற்றிருக்காங்க. இந்த தருணத்துல மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அம்மா அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அம்மா வந்து ஆத்மா ஸ்கீம் மூலியமா விவசாயம் எல்லா ஊர்ல இருந்து இந்த கண்காட்சி பார்க்க ஆள் அனுப்பிச்சு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதனால அம்மாவுக்கு நன்றி.
ஆத்மா ஸ்கீமிலேருந்து எங்களை அழைச்சிட்டு வந்தாங்க. அங்கேருந்து அழைச்சிட்டு வந்து கொடிசியாவில் விவசாய சம்பந்தப்பட்ட அனைத்து கண்காட்சிகளையும் சுற்றி காமிச்சாங்க. இது சம்பந்தமான செலவுகள் அனைத்தும் தமிழக அரசே பொறுப்பேற்று எங்களை அழைச்சிக்கிட்டு வந்திருக்கு இலவசமாக. நான் விவசாயிக்கு சம்பந்தப்பட்ட அனைத்தையும் தெரிந்து கொண்டு.
ஆத்மாவிலேருந்து என்ன இந்த அக்ரிடெக் பார்க்கறதுக்காக கோவைக்கு அழைத்து வந்தாங்க. புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எல்லா செலவுகளையும் அங்கு வந்து சுற்றி பார்ப்பதற்கு இந்த அக்ரிடெக் வந்து அருமையாக இருந்தது. மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருந்தது. நான் சில பொருட்களையும் இங்கு நான் வாங்கியிருக்கிறேன். இங்கு தரமான ஒரு இண்டெக்ஸ் இங்கே நடந்திருக்கிறதால் இதை பார்த்து நல்லா எல்லா மக்களும் பயன்பெறும் வகையில் இருக்கிறது. இதை ஏற்படுத்தி கொடுத்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.